நீங்க மதுரைக்கு வந்தீங்கன்னா சௌராஷ்டிரா கம்யூனிட்டி சின்ன சமுதாயங்க, ஒரு ரெண்டு லட்சம் பேர் தான் இருப்பாங்க. விஜயநகரர் காலத்துல மதுரைக்கு வந்தவங்க. ஆரம்ப காலத்துல அவங்க தொழில் நெசவு தான். அதை வைத்துக்கொண்டு இன்றைக்கு மல்டி வெரிஃபைடா இன்னைக்கு டைவர்சிஃபிகேஷன் நோக்கி போயிருக்காங்க. எளிமையாக வாழ்வாங்க. அவங்களால எந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்காது. ரெண்டு லட்சம் பேர் சௌராஷ்டிரா இருக்காங்க, ஒருத்தன் கூட ஜெயிலில் கிடையாது. ரெண்டு லட்சம் மக்கள் தொகைக்கு ஒருத்தர் கூட ஜெயிலில் இல்லாத கம்யூனிட்டி அது. ஆனா அந்த மக்கள் உருவாக்கி இருக்கிற காமன் அசட் இருக்க ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கான காமன் அசட் உருவாக்கியிருக்காங்க. ஃபைவ் தௌசண்ட் காமன் அசட்னா பொது சொத்து. இப்ப நீங்க இந்த ஆரிய வைசியா, அவர் பாலாஜி ஒரு காலேஜ் நடத்தினார்னா அது குடும்ப சொத்து. பட் ஆரிய வைசியா ட்ரஸ்ட் ஒன்று ஆரம்பிச்சு அந்த கம்யூனிட்டியில எல்லாரும் பணம் போட்டு எல்லாரும் ஒரு ஷேர் ஹோல்டர் ஆகி யூனிட் ஷேர் யூனிட் வாங்கி நம்ம கல்லூரி நடத்தினோம்னா அது சமுதாயத்தினுடைய பொது சொத்து, காமன் அசட். அப்போ ஒரு சின்ன சமுதாயம் எப்படி five thousand crore common asset வச்சிருக்காங்க? Saurashtra engineering college, Saurashtra arts college, Saurashtra women's college, Saurashtra school. இன்னைக்கு மதுரையில பிரைம் பிளேஸ்ல அவங்களுடைய இடத்துக்கு மார்க்கெட் வேல்யூ போட்டாலே எங்கேயோ போயிடும். சந்தை மதிப்புல அவங்களுடைய இடத்துக்கு மார்க்கெட் வேல்யூ போட்டாலே எங்கேயோ போகும். தமிழ்நாட்டு அதிகமாக கண்தானம் செய்யறவங்க சௌராஷ்டிரா கம்யூனிட்டி தான். ஐ டொனேஷன் பண்றவங்க அதிகம் பண்றாங்க கும்பகோணத்துல எல்லாம். அப்போ ஒரு ஒரு சமுதாயத்துக்குள்ள இயற்கையிலே இருக்கிற ஒற்றுமை உணர்வு.